வணக்கங்க. இருபத்தொன்பது பதினொன்று இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பதுங்க. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது நாற்பத்தைந்து கிலோ பேக்கிங் ஆயிரத்தி நூறுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுக்குறோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்புகிறோங்க. அது தொடர்பான உங்களுடைய ஆர்டர்ஸ்க்கு, சந்தேகங்களுக்கு பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வெளார கொம்பு மயிலை மாடுங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. ரெண்டாவது ஈத்து காலக்கண்ணோடு இருந்ததுங்க. மாடு மட்டும் இப்போ தனியாக விற்பனைக்கு கொடுக்குறோம். ஈத்து மூணாவது ஈன்னா மூணாவது ஈத்து, இப்போ ரெண்டாவது ஈத்து கண்ணோடு இருந்து கண்ணை பிரிச்சாச்சு. ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாமுங்க. வேலைக்கு ரெண்டு லிட்டர் பால் கறக்கும். சினைக்கு உத்தரவாதம். காங்கைங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, குரங்காடுகள் இருக்குது. கொம்பு தலையில் நல்ல மாடாக வேணும்னா தாராளமாக நீங்கள் இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. தொடர்ந்து மழைப்பொழிவு வந்து பார்த்தீங்கன்னா தூறல் மழையாக அப்படியே பேஞ்சிட்டே இருக்கிறதுனால காலையில் நேரம் எடுக்கிற வீடியோங்கிறதுனால இன்னும் மாடு வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம், சுழி சுத்தமாக இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நாலு காம்பில் தெளிவாக பால் வரும். ஏன்னா பெருங்கண்ணோடு தான் நம்மகிட்ட வந்ததுங்க. நாமளும் கறந்தும் பார்த்துட்டோமுங்க. அதனால் உங்களுக்கு மாடு தேவைப்படுது, நல்ல கொம்பு தலையில், நல்ல பெருவெட்டில், நல்ல நெட்டு நீளத்தில் செனை உத்தரவாதத்தோடு வேணும்னா இதை தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க, உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டர் கறக்குங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. ரொம்ப பொறுமையான மாடுங்க. மாட்டினுடைய உயரத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இடுப்புக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்கும், அவ்வளோதான் உயரம்ங்க. ப்ரீடு வந்து உம்பளச்சேரி ப்ரீடுங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்து, பல்லு ஆறு பல்லு, செனை ஏழு மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். தலைச்சனில் ஒவ்வொரு லிட்டர் கறந்துருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வீட்டுக்கு அடக்கமாக ஒரு நல்ல குட்டை மாடு, அழகு லட்சணமாக வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டி. அதாவது இது வந்து உம்பளச்சேரி ப்ரீடுங்கிறது நெத்தியில் வெள்ளை இருக்குங்க, நாலு கால்லையும் வெள்ளை இருக்கும், வாலில் வெள்ளை இருக்குங்க. அது இருந்தால் உம்பளச்சேரி ப்ரீடுங்கிற சொல்கிறோங்க. பெரும்பாலான மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற காளைகளில் தேனி மலை மாடுகள், புலிக்குளம் மாடுகள், உம்பளச்சேரி காளைகள், இந்த காளைகள் தான் வந்து அதிகப்படியாக பயன்பாட்டில் இருக்குங்க. நிறைய வெற்றி பெற்ற காளைகள் எல்லாமே இந்த இனங்களை சேர்ந்தது தான் இருக்குங்க. நல்ல வறட்சியையும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்கக்கூடிய தன்மையுடையது உம்பளச்சேரி மாடுகள்ங்க. நல்ல வீரியமிக்க மாடுகள். இதனுடைய பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமாக இருக்குங்க. எறும்பால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். உம்பளச்சேரி மாடுகள் நம்ம கிழக்கு மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்கள், இந்த மாதிரியான தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் அதிகப்படியாக விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்த்தக்கூடிய ஒரு இனம்தான். விலை குறைவாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், குணமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நம்ம நேரில் போய் செக் பண்ணி பார்த்து தெளிவுபடுத்த வாங்கிட்டு வந்திருக்கோங்க. நல்ல குணம், எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். இன்னும் மூக்கே குத்தாமல் இருக்குதுங்க. வேணுனாலும் குத்தி கொடுத்து விடலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதமான குட்டை கிடாரி கண்ணுங்க. புங்கனூர் ஊசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சுக்கோங்க. வயசு அஞ்சு மாதம் ஆகுதுங்க. குட்டை கிடாரி கன்று. மழை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடி வந்து செலுத்த மாதிரி இருக்குதுங்க. இதே வந்து தெளிவாக இருந்ததுன்னா, வெயில் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்ணு இன்னும் பார்வைக்கு ரொம்ப எடுப்பாக இருக்குங்க. குட்டமாட்டும் கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை வாங்கலாம். விற்பனை விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. குறைக்கடவு குறைப்பழுதுன்னு சொல்லக்கூடிய குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தம் கரெக்டாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் இல்லாமல் இருக்குது. தவிடு அருமையாக குடிச்சிக்குது. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை பத்தாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து நல்ல திமிழமைப்பு இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. ரைட் சைட்லேயும் உட்காந்து நீங்கள் கறந்து பார்க்கலாம், லெஃப்ட் சைட்லேயும் உட்காந்து கறந்து பார்க்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான ஒரு மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா நான்கு டு ஐந்து மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு நல்லா தாளி வச்சு நல்லா கறந்திங்கன்னா காலையில் ஒன்றரை லிட்டர், சாயங்காலம் ஒன்றரை லிட்டர் கண்ணுக்கு போக பீச்சலாமுங்க. கண் அது போக முக்கால் லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் கறக்குங்க. நல்ல தோகமடி, பொறுமையான மாடுங்க. மேய்ச்சல் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு சென மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டையும் வாங்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, சினை நான்கு டு ஐந்து மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கு குறைவில்லாமல் கண்ணுக்கு போக கறக்குங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல குணவனம், நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. கண்ணோட தான் இருந்ததுங்க. கண்ணை அவங்க வச்சுக்கிட்டு மாட்டை மட்டும் கொடுத்துட்டாங்க. பால் வற்றி ஒரு இருபது நாள் ஆயிடுச்சுங்க. குணத்தில் எல்லா மாட்டையும் இந்த மாதிரி நம்ம நீவர மாதிரி பதிவாக போடுறது இல்லைங்க. உண்மையாலுமே அந்த மாடு அவ்வளோ பொறுமையாக இருந்து குணமாக இருந்தால் மட்டும்தான் பதிவில் நம்ம கொண்டு வர்றோம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் செனை உத்தரவாதத்தோட ஒரு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, செனைக்கு இந்த உத்தரவாதம் உண்டு. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. இது எல்லாமே காலையில் நேரம் எடுக்கிற வீடியோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணி காட்டாமல் இருக்கிறோம். மாடும் இன்று காலை தான் வந்ததுங்க. அவங்க மாட்டுக்காரர் வீட்லேயே நம்ம செனை பார்த்து தான் செக் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தோம். வந்ததுன்னா புது மாடுகள் வந்ததுன்னா நம்ம வந்தோடனே தண்ணி காட்ட மாட்டோங்க. கொஞ்சம் வைக்கோல் வரத்தீவனம் இல்லை சோளத்தட்டு கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தனியாக ஒரு டப்பு, பிளாஸ்டிக் டப்பில் நல்லா நன்கு கழுவிட்டு தவிடு போட்டு வைப்போங்க. சில மாடுகள் தவிடு குடிக்கும், சில மாடுகள் தவிடு குடிக்கலைன்னா பச்சை தண்ணியில் ஒரு முக்கால் கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு ஐம்பது கிராம் கல் போட்டு தனியாக வச்சுருவோங்க. வைக்கப்பில் சாப்பிட்டதுக்கு எந்த தண்ணி வேணுமோ குடிச்சு பழகிக்குங்க. ஒரு நாள் ஆச்சுன்னா இயல்பாக எல்லாமே குடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த நாள் வந்து மாடு தண்ணி குடிக்கலை அப்படின்னா மூக்கு வேர்த்திருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா வண்டியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சில மாடுகளுக்கு பதட்டத்தில் காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூக்கு வேர்க்காமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மெலோனெக்ஸ் ப்ளஸ் காய்ச்சல் மாத்திரை போடுவோங்க. இரண்டு வருடங்களுக்கு மேற்பட்ட மாடுகளுக்கு நம்ம வந்து இரண்டு மாத்திரை கொடுப்போம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரோவிசாக் அப்படிங்கிறது வந்து பசியை தூண்டி செரிமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு லைவ் ஈஸ்ட் கல்ச்சர் இருக்கக்கூடிய ஒரு மாத்திரைங்க. ப்ரோவிசாக்குங்கிற மாத்திரை ரெண்டு மாத்திரை கொடுப்போங்க. காய்ச்சல் மாத்திரை ரெண்டு, ப்ரோவிசாக்குங்கிற மாத்திரை ரெண்டு கொடுப்போம். மாடு இயல்பாக மாறிக்குங்க. நம்ம ஏன்னா தினமும் புது மாடுகள் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கான விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஒரு கால்நடை மருத்துவர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம முதலுதவி ஏதாவது பண்ணணும்னா இதை பண்ணும்போது சில மாடுகள் வந்து உடனடியாக சரியாயிருது, அடுத்த நாள்லேருந்து ரெக்கவர் ஆகிக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி குட்டை கிடாரிங்க. வயசு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. பதினெட்டு மாதம் ஆன காரி குட்டை கிடாரி. நல்ல குணம்ங்க. பல்லு போடலிங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இன்னொரு மூன்று நாலு மாதத்தில் செனைக்கு வந்துடும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குணம்ங்க. இந்த குட்டை கிடாரியினுடைய தாய் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. வேலைக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. இதுவும் தலையீத்தில் நல்லா கறக்குங்க. பொறுமையான குணம், நல்ல முக அமைப்புங்க. குட்டை கிடாரிங்க. அதாவது ரொம்ப பெரிய மாடாக வராது, ஒரு குறுங்கால் மாடாக வரும். ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குது. நல்ல தோல் நைஸில் இருக்குது. குட்டை கிடாரிகளில் விருப்பப்படுறவங்க காரி குட்டை வேணும், பல் போடாத இளம் பொருளாக வேணும்னா இதை தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை வேணும், அதுவும் காரியில் நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குணவனத்தில் பால் வர்க்கமாக வேணும்னா இதை தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு எட்டு மாதமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல குணம்ங்க, நல்ல சூட்டிப்பான கண், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா சாட்டை வாராட்ட தெளிவான கண், குதிரை உடம்புல இருக்குங்க. நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குது. காங்கேயத்தில் காலக்கண்ணு வேணும், சுழி சுத்தமான கண்ணாக எல்லா பொருட்களையும் வேணும்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். கன்றினுடைய தனியான விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதம் வயது மயிலை காளை கன்று, விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து கிர்மாடுங்க. பல் வந்து நாலு பல். கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று, கிராஸ் கன்றுங்க, ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கன்று போட்டு ஐந்து மாதம் முடிஞ்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. இளங்கறவையில் தலையீத்துலேயே ஒரு நாலரை நாலரை லிட்டர் கறந்த மாடுங்க. இப்போ கண்ணுக்கு அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதம் நடக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். இப்போவும் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டரை, அஞ்சரை படி வால் கறந்துட்டுருக்குதுங்க. உங்களுக்கு தலையீத்தில் மாடு வேணும், கிர் மாடு வேணும், ஒரு ஆறு மாதமான ஜெர்சி கன்று கிடாரி கண்ணோட வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இளம் பொருள் மாடுங்க. நரம்பு தாரை பார்த்திங்கனாலே தெரியும் முன்னாடி எவ்வளோ பெரிய நரம்பு தாரை இருக்குதுன்ட்டு. ரொம்ப ஒரு பத்து ஈத்து பன்னெண்டு ஈத்துக்கு வச்சுக்கணும், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கறவைக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து ரெண்டு நேரம் கூட பீச்சு பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. முதல் ஈத்து நாலு பல், அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதத்தில் இருக்கிற ஜெர்சி கன்று, கிடாரி கன்று, மாடு கன்று, சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வண்டியில் இப்போ தான் வந்து இறக்குச்சுங்க. இறக்கணுன்னுமே நம்ம வீடியோவாக எடுக்கிறோம். அதனால் இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குது. காலையில் ஒரு ரெண்டரை படி வால் இருந்ததுங்க. ஒரு வாரம் நம்மகிட்ட இருந்ததுன்னா காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டரைங்கிறது தாராளமாக கறக்கக்கூடிய மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கன்றுக்குட்டி ஜெர்சி கன்று பால் வற்றும் போது பத்து டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. மாடு நீங்கள் வந்து தலைச்சங்கிடாரி, குணவனமான கிடாரி, பால் வர்க்கமான கிடாரி, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். ரொம்ப பொறுமையான குணம் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். இளங்கறவையில் அடுத்த ஈத்துலாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு அஞ்சு லிட்டர் பாலுங்கிறது சாதாரணமாக பீச்சுங்க. இப்போ நம்ம கிர் கிடாரி சினையாகிற பக்குவத்துலேயோ இல்லை சினை ஊசி போட்டதோ நல்ல தரமான கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. அந்த விலையில் நம்ம வந்து ஒரு ஈத்து போட்ட மாடு, குணவனமான மாட்டை நம்ம வாங்கிக்கிறோங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் சினையூசி போட்டுக்கலாம். இதிலிருந்து ஒரு ரெண்டு டு மூணு மாதம் வரைக்கும் நம்ம கறக்க முடியுங்க. அது நம்ம எந்த அளவுக்கு மாட்டை பக்குவமாக வச்சு எந்த அளவுக்கு தவிடு தண்ணி காட்டுறோமோ அதை பொறுத்து தான் கறவையை எவ்வளோ நாள் கறக்குறோங்கிறத சொல்ல முடியுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.